இந்த ஷோ நடக்குதுன்னா முழுக்க முழுக்க காரணம் அவங்க மட்டும்தான். உங்கள் எல்லாருக்குமே அவங்கள தெரியும், கெனிஷா மட்டும்தான். She put this whole show up for me. எனக்கு யாரும் அப்படி பண்ணதே கிடையாது. இவ்வளோ பேர் வருவாங்கன்னு எனக்கு தெரியாது, எனக்கு உண்மையாக தெரியாது. எனக்கு நான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு காரணமான கென்னுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கென்னு. And she is part of R M S studio. She is partner in Ravi Mohan studios. ஒரு மனுஷனுக்கு ஒரு ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிட்டான்னா எங்கே இருந்தாவது கடவுள் வந்து அவங்களுக்கு ஒரு விஷயத்தை அனுப்புவார். அது காசாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம், எது வேணாவா இருக்கலாம். அந்த மாதிரி எனக்கு ஒரு கிஃப்ட், கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். அவங்க என்ன நான் யாருன்னு உணர வச்சது அவங்க தான் எனக்கு. அப்படி அவங்க வந்து எப்போவுமே இந்த மாதிரி ஒருத்தர் லைஃப்பில் எல்லாருக்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். Thank you so much, thank you so much. I mean it. And என்னுடைய டீம் மட்டும் நான் சொல்லிடுறேன். கண்டிப்பாக Bhavana, amazing.
Thank you.
I know you are also enjoying this show. <laughs> I know very well because I can see it in your face. It's really amazing how well you carry this. Thank you for that. And என்னுடைய டீம், என்னுடைய சிஓஓ ஷாம் பற்றி கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். ஏன்னா அவர் ஏன் சிஓஓன்னு பேர் வச்சா, அது என்னென்ன கூ அப்படின்னு பேர் வச்சிருக்க அப்படின்னு நான் கேட்டப்ப சொல்லி பேசிக்கிட்டப்ப சொன்னாங்க, நான் படத்தை கூவி கூவி விற்கணும்னா அதுக்கு தான் கூ அப்படின்னு C O O of our company. And என்னுடைய தம்பி ஷாம் எப்போவுமே என் கூட இருக்கிற ஒருத்தன். நிறைய விஷயங்கள் எனக்காக அவன் பண்ணியிருக்கான், பண்ணிட்டு இருக்கான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அவன் என் கூட இருந்தது. ஸ்பான்சர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய நன்றிகள் சார். உங்கள் எல்லாருக்கும் இன்ஸ்டாவில் நான் வந்து என்னுடைய ஃபுல் கிராட்டிடியூடை நான் வந்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார், கண்டிப்பாக. And Krishila is here, thank you. You part of the family now, part of R M S now. All the best. And இங்கே தான் இருப்பேன். வாழ்த்தணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்திருக்கீங்க, வாழ்த்துங்க. என்னை வந்து வாழ்த்த வேணான்னு நினைக்கிற சில பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இங்கே தான் இருப்பேன், வேற எங்கேயும் போக மாட்டேன், வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பேன். நன்றி, நன்றி, நன்றி.
In just a span of ரெண்டு மூணு மணி நேரத்துல எவ்வளவோ இமோஷன்ஸ் நீங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கல்ல. And there's so many people who came together for you.